நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கூண்டில் இருந்த ஒரு முக்கியமான ஃபீமேல் பேர்டுகள் இறந்து போச்சு. அது என்ன காரணம்னா வயசாகி போச்சு, பின்ன ஒன்று நோயினால் அடிபட்டு இறந்துட்டு. அதனால் இப்போ ரேஸுக்கு வச்சுருந்த பேர்டுகளில் ஒரு நாலு முக்கியமான பேர்டுகளை நம்ம வந்து ஸ்டாக் கூண்டில் ஸ்டாக் பேர்டாட்டு பந்தயத்துக்கு விடாமல் வைக்க போகிறோம். அது எந்த பேர்டுகள்லாம் அதனுடைய ரெக்க அமைப்புகளாக பார்க்கலாம். எப்போவுமே நம்ம ஸ்டாக் கூண்டில் நல்ல முக்கியமான பேர்டுகளை எப்போவுமே ஒதுக்கி வச்சுருக்கணும். அப்படி நம்ம ஒதுக்கி வச்சுருந்தா தான் நம்ம கூண்டில் தேவைப்பட்ட நேரம் கொஞ்சம் எடுத்து லாங் டிஸ்டன்ஸ் பறத்த முடியும். எல்லா பேர்டுகளுமே நம்ம வந்து பந்தயத்துக்கு இறங்கிட்டோம்னா பந்தயத்தில் தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம அடுத்தால ப்ராசெட் பண்ணக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால் நம்ம கூண்டில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய பேர்டுகள் முக்கியமான பேர்டுகள் எப்போனாலும் ஒதுக்கி வைக்கிறது நம்மளுக்கு சேஃப்டி. அதில் அவங்க நாங்கள் மொதல் ஒதுக்கி வச்சுருக்க பேர்டு இந்த ஒரு ஃபீமேல் பேர்டு. இந்த ஃபீமேல் பேர்டு எங்கிட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் தான் பறந்துருக்கு. மூணு வருஷம் பிராயங்கம். இதுக்கு கூடால உள்ள பேர்டு வந்து தௌசண்ட் ப்ளேஸ்மெண்ட் வாங்கி தந்திருக்கு. லாங் டிஸ்டன்ஸ் பண்ணக்கூடிய பேர்டு. மிடில்லையும் நல்ல ஸ்பீடு பண்ணும், லாங் வரை பிடிக்கக்கூடிய கப்பு. அதனுடைய ரெக்க அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள், அதனுடைய பாடி அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு இம்போர்ட்டட் லைனு. இதனுடைய ரெக்க அமைப்பும் நல்லா இருக்கும், அதனுடைய உடல் கட்டுமே நல்லா இருக்கும். அதனால் இந்த பேர்டு வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான பேர்டாட்டு நாங்கள் வந்து ஸ்டாக் கொண்டு எடுத்திருக்கோம். இது ஒரு ஜானாடன் கிராஸ் கிராஸ் பிரீடாங்கம். அதில் வந்து பயங்கர உடைப்புகள், ஒரிஜினல் ஜானாடன் கிடையாது, கிராஸ் பண்ணி எடுத்த பேர்டு தான். ஒரு நல்ல கண்டிஷனாக எங்கள் கொண்டிலையும் பறந்துருக்கு. இதனுடைய பிள்ளைகளும் பறக்கிட்டு அதை ஸ்டாக் குண்டில் எடுத்திருக்கோம். இந்த பேர்டு வந்து இந்த சப்ஜா லைன் வந்து எங்கிட்ட நூறு கிலோமீட்டர் பறந்து பயிரடி பட்டு தான் வச்சிருந்து. ஆனால் இதுக்கு கூடால உள்ள குஞ்சு நாங்கள் வெளியில் கொடுத்து எங்கள் ஊர்லேயே தௌசண்ட் கிலோமீட்டர் ரிட்டன் ஆகிருக்கு, பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கு. அதனால் இது ஒரு நல்ல பறக்கக்கூடிய லாங் டிஸ்டன்ஸ் கன்ஃபார்ம் பண்ண பேர்டு. அதனுடைய ரெக்க அமைப்பு தலைக்கட்டு எப்படி இருக்குன்னுட்டு பாருங்கள். இந்த பேர்டுக்கு ஒரு நாலு வயசாகிட்டு இது ஏன் ஸ்டாக் குண்டில் தான் எடுத்திருக்கோம். இது இந்த பேர்டு வந்து ரொம்ப ஸ்பீடாக பறக்காது, ஆனால் ஸ்லோவாக தான் வரும். நல்ல லாங் டிஸ்டன்ஸுக்கு கவர் பண்ணும். ஒரு ந ஒரு நல்ல ஒரு முக்கியமான லைனு. இதனுடைய பாடி அமைப்பும் இதுக்கு முன்னாடி காணிச்ச பேர்டுகளோட பாடி அமைப்பு ரெண்டுக்குமே வித்தியாசமாக இருக்கும். இதனுடைய குஞ்சுகளை வந்து இந்த வருஷம் பந்தயத்தில் நாங்கள் விட்டு பார்க்கணும்.
இதனுடைய குஞ்சுகள் இந்த வருஷம் பந்தயத்துக்கு ரெண்டு குஞ்சுகள் இருக்குது. ரெண்டு ஒரு நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்குது. அதனுடைய பறவைகள் எப்படி பறக்குன்னுட்டு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். எங்கிட்ட சப்ஜா லைன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் எங்கிட்ட நல்லா பண்ணக்கூடிய சப்ஜா லைனில் இந்த ஒரு சப்ஜா லைனும் கொஞ்சம் நல்ல ஒரு முக்கியமான லைனு. இதனுடைய கண்ணமைப்பு சரல் கண்ணில் இருக்கும். பாடி அமைப்பு நல்ல ஒரு லாங் டிஸ்டன்ஸ் பண்ண பாடி அமைப்பு தான். பேர்டு பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு கண்டிஷனாக இருக்கும். ஒரு நல்ல பேர்டு, ஒரு முக்கியமான பேர்டு. இந்த பேர்டோட இந்த பேர்டு வந்து எங்கள் குண்டில் பட்டா பேடாட்டு தான் இருக்குது.
நான் உன்ட்ட ஒன்றா ஒரு ஓடி போயிட்டல அந்த குஞ்சு சரியான இறக்குறதுக்கு கரெக்டாக என்ன பிராணி.
பந்தயத்தில் நாங்கள் இந்த பேடை என்ன இறக்கலை. ஆனால் இதனுடைய மதர் வந்து எங்கள் குண்டில் வந்து செவன் ஹண்ட்ரடில் பறந்துருக்கு. ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்லாம் ஆன் the டே பண்ணி கொடுத்துருக்கு. அந்த பேர்டு வந்து ரீசெண்டாக இறந்து போச்சு. அதனால் அதனுடைய தாயோட பாடி கட்டு அதே ஷேப்பில் இருக்குது. ஒரு நல்ல பறக்கணிட்டு ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை உண்டு. அதனால் அந்த கேட்டகரிக்காண்டி இதை நாங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ஸ்பீடு பண்ணக்கூடிய லைனேஜ் இந்த லைனேஜ். அதனால் இந்த ஃபீமேலு இருக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருந்து அதனால் ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்கோம். இதனுடைய ரக்கமைப்புமே ஒரு மிடில் டிஸ்டன்ஸுக்கு நல்லா ஸ்பீட் பண்ணக்கூடிய ரக்கமைப்பாட்டு இருக்கும். அதனுடைய பாடி கண்டிஷன் வர நல்லா இருக்கும். ஆப்பிள் ஷேப்பில் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஷேப்பில் இதனுடைய பாடி கண்டிஷன் இருக்கும். ஒரு முக்கியமான ஒரு பேர்டு எங்கள் கொண்டில். இதனுடைய ஜென்ரேஷன் நாங்கிட்ட ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. அதனால் பந்தயத்துக்கு இறக்காமல் இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கு. என்ன ஒரு பேர்டு நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருக்க பேர்டு வந்து இந்த கிளாவர் லைன் பேர்டு. இதுவுமே எங்கிட்ட ஃபைவ் செவன்ட்டி பறந்துருக்கு இந்த லைனில் உள்ள பேர்டுகள். இதனுடைய தாய் ஃபைவ் செவன்ட்டி ஆன் the டே பண்ணியிருக்கு, செவன் ஹண்ட்ரட் பறந்துருக்கு. இப்போ ரீசெண்டாக அந்த பேர்டு வந்து இறந்து போச்சு, ஒரு இம்போர்ட்டட் பேர்டு. அதனால் அந்த ஜென்ரேஷனை நம்ம காப்பாற்றுறதுக்காண்டி அதே கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு ஃபீமேலை ஸ்டாப் பண்ணி வைக்கணும். இதனுடைய ரெக்க அமைப்பு டோட்டலாக வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்த மாதிரியே இருக்கும். இது வந்து ஷார்ட்லேயும் பிறக்கும், லாங்லேயும் பிறக்கும், அந்த ஒரு அமைப்பிலே இருக்கும். இதனுடைய ரெக்கமைப்பு ஒரு நல்ல அமைதியாக இருக்கும் இந்த பேர்டு வந்து.
எப்போவுமே நம்ம வந்து ஸ்டாக் கூண்டில் வந்து ஃபீமேல் பேர்டுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா மேல் பேர்டுகளை விட ஃபீமேல் பேர்டு லாப்டில் நல்ல நல்ல பேர்டுகளை நம்ம வந்து சூஸ் பண்ணி ஒதுக்கி வச்சுருந்தா தான் அதனுடைய குஞ்சுகள் எடுக்க முடியும். திடீர்னு ஃபீமேல் பேர்டுகள் இறக்குக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம ப்ரீடிங்கில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஜாஸ்தி ஃபீமேல் பேர்டுகள் தான் ஏதாவது நோயில் அடிபட்டு சாகுன்னா அது வந்து ஃபீமேல் பேர்டுகள் தான் அடிபட்டு சாகும். அதனால் நம்ம கையில் ஃபீமேல் பேர்டுகள் கொஞ்சம் ஜாஸ்தி வைக்கிறது எப்போவுமே நல்லது. அந்த கணக்கில் தான் நாங்கள் இப்போ வந்து ஃபீமேல் பேர்டுகளை நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி இந்த கூண்டில் எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாருமே பந்தயம் விடக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா இதேமாரி முக்கியமான ஃபீமேல் பேர்டுகளெல்லாம் உங்கள் கூண்டிலையும் ஸ்டாக் பண்ணி வச்சுடுங்க. எல்லா பேர்டுகளுமே பந்தயத்தில் விட்டு தொலைக்காதுங்க. எவ்வளவு நல்ல புறாயாட்டு இருந்தால் கூட பந்தயத்துக்குள்ளே இறங்கிட்டுனா அது வீட்டுக்கு வந்தால் தான் கணக்கு. அது நல்ல புறாயாட்டு இருந்தாலுமே நிறைய புறாக்கள் மிஸ் ஆகும். ஃபால்கன்ட்டு அடி வாங்கும், மற்ற பல ரீசனில் வராமல் போகும். Okay, bye.